ஒரு குட்டி ப்ரமோ ரிவ்யூ பார்க்கலாம் வாங்க. என்னோட ரிவ்யூ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. சிவராமன் வெற்றி துளசி மேலே வச்சிருக்கிற காதலை புரிஞ்சுக்கிட்டு அவரை ஏத்துக்கலான்னு முடிவு பண்றாங்க. இதை பத்தி லக்ஷ்மி கிட்ட பேசும்போது லக்ஷ்மி ரொம்ப கோவப்பட லக்ஷ்மிக்கு சொல்லி புரிய வைக்க ட்ரை பண்றாங்க. இருந்தாலும் லக்ஷ்மிக்கு வெற்றி மேல பயங்கர கோவம். இன்னொரு பக்கம் துளசி கிட்ட பேசி எனக்காக நீ ஒரு விஷயம் பண்ணணும் அப்படின்னு வெற்றியை ஏத்துக்க சொல்லி வெற்றி கூட அங்க வீட்டுக்கு போக சொல்லி கேட்குறாங்க. தான் அப்பா சந்தோஷமா இருக்கணும் அப்படின்றதுக்காக துளசி அந்த முடிவை எடுக்கிறாங்க. அவங்க அப்பா கிட்ட சரின்னு சொல்றாங்க. அதுக்கப்புறம் வீட்டில் இருக்கிற எல்லார்கிட்டயும் இதை பத்தி சொல்ல ஒரு பக்கம் ரகு ரொம்பவே வந்து கோவப்படுறாரு. இருந்தாலும் நான் முடிவெடுத்துட்டேன், துளசியை நான் வெற்றி கூட அனுப்பி வைக்க போறேன்னு சொல்லி வெளியில நின்றுட்டு இருந்த வெற்றியை வீட்டுக்குள்ள கூப்பிடுறாங்க. துளசி ரெடி ஆயிட்டு இருக்கு. அப்போ லக்ஷ்மி துளசி கிட்ட போய் கேட்குறாங்க, துளசி உண்மையாவே நீ வந்து ஒத்துக்கிட்டு தான் வந்து இந்த வெற்றி கூட வந்து போகணும்னு நினைக்கிறியா அப்படின்னு சொல்லி கேட்க, அதுக்கு துளசி வந்து அவங்க அப்பாவை தான் காரணமாக சொல்கிறாங்க. அப்பா இது வரைக்கும் என்கிட்ட எதுவுமே கேட்டதில்லை, என்னை எதுக்கும் கட்டாயப்படுத்தினதும் கிடையாது. ஆனால் இப்போ முதல் முறை அவர் என்கிட்ட இந்த விஷயத்த கேட்டிருக்காரு. அவரோட சந்தோஷத்துக்காக நான் என்ன வேணாலும் பண்ணுவோமா அப்படின்னு சொல்லிட்டு, சரி நான் தியாவோட ட்ரெஸ் எல்லாம் எடுத்து வைக்கணும், ஒரு பேக் கொடுமா அப்படின்னு கேட்க, அப்போ லக்ஷ்மி தியாவா, தியா எதுக்காக நீ உன் கூட கூட்டிட்டு போக போற, அங்க என்ன சூழ்நிலையோ அங்க எப்படி இருக்குமோ, அதனால தியா உன் கூட வேண்டாம், அதெல்லாம் அப்புறம் பார்த்துக்கலாம், நான் தியாவை பார்த்துக்கிறேன் அப்படின்னு வந்து துளசி கிட்ட சொல்லிடுறாங்க. அதுக்கப்புறம் துளசி எல்லார்கிட்டையும் ஆசீர்வாதம் வாங்க. அப்போ சிவராமன் துளசி வெற்றி ரெண்டு பேரோட கையை பிடிச்சி சேர்த்து வச்சு வெற்றி கிட்ட வந்து சொல்றாங்க, என் பொண்ணை நீங்க தான் நல்லபடியா பார்த்துக்கணும், உங்களை நம்பி தான் நான் அனுப்பி வைக்கிறேன் அப்படின்னு சொல்லும்போது இதெல்லாம் பார்க்கும்போது லக்ஷ்மிக்கு சுத்தமாக பிடிக்காது. அவங்க வெற்றியை வந்து ஏற்றுக்கவே மாட்டாங்க. வெற்றி மேலே அவங்களுக்கு அவ்வளோ கோபம் இருக்கும். சிவராமன் மட்டும்தான் மனசார வந்து ஏற்றுக்கிறாரு, துளசியும் ஏற்றுக்க மாட்டாங்க. அதுக்கப்புறமா துளசி வெற்றி ரெண்டு பேரும் போகும்போது அவங்க அண்ணன் ரகு வந்துட்டு வெளியவே வரமாட்டாரு. அப்போ கவிதா போயிட்டு வந்து நீங்க ஆசீர்வாதம் பண்ணுங்க அப்படின்னு சொல்ல, என்ன ஆசீர்வாதம் பண்ணுங்க, அதெல்லாம் நான் வரமாட்டேன் அப்படின்னு சொல்லிடுறாங்க. நீங்க நான் வேற வேற பிளான் பண்ணா நீங்க என்னென்னவோ பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னு அவர் ஒரு பக்கம் கோவப்படுறாரு. அதுக்கப்புறம் எல்லாரும் சேர்ந்து வெற்றி துளசிய அவங்க வீட்டுக்கு அனுப்பி வைக்கிறாங்க. கார்ல போயிட்டு இருக்கும் போது வெற்றி துளசி கிட்ட பேசலான்னு வராங்க. நீங்க என் மேல ரொம்ப கோவத்துல இருப்பீங்கன்னு எனக்கு தெரியும் அப்படின்னு சொன்னதுமே துளசி தயவு செஞ்சு என்கிட்ட எதுவும் பேசாதீங்க அப்படின்னு ரொம்ப கோவமா சொல்லிடுறாங்க. கடவுளே என்ன இது, நான் பேச ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியே என்னை வந்து பேச வேண்டான்னு சொல்லிட்டாங்களே, எது எப்படியோ நீங்க என்னோட மனைவி ஆயிட்டீங்க, இனிமே வாழ்நாள் முழுக்க நான் உங்க கூட தான் இருக்க போறேன், எனக்கு அதுல ரொம்ப சந்தோஷம் அப்படின்னு உள்ளுக்குள்ள ரொம்ப சந்தோஷப்பட்டுட்டு இருப்பாங்க. அதுக்கப்புறமா நேரா வந்து வெற்றி அவங்க வீட்டுக்கு போறாங்க. அங்க கார் எடுத்து போய் நிறுத்திட்டு ரெண்டு பேரும் வந்து கீழே இறங்கி நடந்து போயிட்டு இருக்காங்க. வீட்டு வெளியில வந்து வாசல்ல வந்து நின்றுட்டு இருப்பாங்க. அப்போ கரெக்டா அவங்க வீட்டுல இருந்து எல்லாருமே வராங்க. வெளியவே நிக்க சொல்லி சொல்றாங்க.
இதோட இந்த ப்ரோமோ வந்து முடிச்சிருக்காங்க. என்னோட ரிவ்யூ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.